இன்றைய தியானம். இந்த Hezekiah கீயோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீதின் நகரத்துக்கு நேராக திருப்பினான். Hezekiah செய்ததெல்லாம் வாய்த்தது. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, Hezekiah ராஜ பதவியில உட்கார ஆரம்பித்த நாள்ல இருந்து நீங்கள் ரெண்டு நாளாக இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், முப்பதாம் அதிகாரம், முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னு சொன்னால் அவனுடைய ராஜ்யபாரம் பொறுப்பெடுக்கப்பட்ட நாள்ல அவன் செய்தது என்ன என்பதை குறித்து ஆவியானவர் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிச்சோம். Hezekiah செய்ததெல்லாம் வாய்த்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறாரா? ஏதோ ஒன்று தான் வாய்க்க செய்தார், மற்ற எல்லாம் இன்னும் எதுவுமே சக்சஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம அநேக வேளையில புலம்புகிறோம். நம்ம செய்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்யணும்னா ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் அதிகாரம் ஃபுல்லாக படிங்க. Hezekiah செய்தது எல்லாவற்றையும் கூட நாமும் கூட செய்ய கவனமாக இருப்போம். நீங்கள் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை படிங்க. அசீரியா ராஜாக்கள் வந்து அதிக தண்ணீரை கண்டுபிடிப்பானேன் என்று சொல்லி அநேகம் ஜனங்கள் கூடி எல்லா ஊற்றுகளையும் நாட்டின் நடுவில் பாயும் ஓடையையும் தூர்த்து போட்டார்கள். இந்த அசீரியருடைய வேலையை துரோகிகள், துன்மார்க்கர், சத்துருக்கள், அவங்களுடைய வேலையே என்ன? நீங்கள் ஆபிரகாமின் நாட்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூர்த்து போடுற வேலையை தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய சுபாவமே நன்மையானது செய்கிற சுபாவம் கிடையாது. அவங்க தூர்த்து போட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆனால் Hezekiah அது எல்லாவற்றையும் சீர்படுத்துகிறான். கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டுகிறான். தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீது நகரத்துக்கு நேராக திருப்பினான். Hezekiah செய்ததெல்லாம் வாய்த்தது என்று பார்க்கிறோம். நாம செய்யறதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்யணும்னா பிரியமானவர்களே, நமக்கு நல்ல தெரிஞ்ச வசனங்களை வாசிச்சு அதை கை கொண்டு நாம Hezekiah செய்ததும் செய்ய போறோம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தைகளின்படி வாழ நம்மளை அர்ப்பணிச்சு நம்ம செய்ய போகிறோம். எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். வாசிக்கலாம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாய் இரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. கர்த்தர் சொல்றார் யோசுவா கிட்ட, மோசே மரிச்சிட்டாருன்னு பயப்படாத, நான் உன் கூட இருப்பேன்னு அஞ்சாம் வசனத்திலிருந்து பேசிட்டு வர்றாரு. குறிப்பா இந்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு மிகவும், அடுத்து சொல்றாரு பலங்கொண்டு, அடுத்து சொல்றார் திடமனதாயிரு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம செய்கிற காரியமெல்லாம் வாய்க்க கர்த்தர் செய்யணும்னா நாம நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமா இருக்கணும், மிகவும் பலங்கொண்டு திடமனதா இருக்கணும். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக. எப்படிங்க? ஆனா தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை வாழ வச்சார். எட்டாம் வசனம் பாருங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜ் போகிறோம், வேலைக்கு போகிறோம், எல்லா பிஸ்னஸ் வேலையில் இருக்கிறோம், நம்ம மினிஸ்ட்ரி செய்கிறோம். எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு? கர்த்தருடைய வார்த்தையை இரவும் பகலும் படித்ததை அப்படியே தியானம் பண்ணி கொண்டே இருப்போமானால் வழி விலக மாட்டோம். நம்ம செய்கிற காரியங்கள்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், நம்மளை புத்திமானாகவும் நடத்தி கொண்டு வருவார். இன்னும் தெளிவா சங்கீதக்காரன் எழுதுகிற ஒன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனத்தை வாசிக்கலாமா? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நடக்காதபடிக்கு, பாவிகள் இருக்காங்களே அவங்களுடைய வழியில நிக்காதபடிக்கு, பரியாசக்காரர் உட்கார்ந்து கேலி கிண்டல் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சிலருக்கு அதான் வேலை, பொழுதுபோக்கே.
அந்த இடத்துலையும் உட்காராமல் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கணும். இரவும் பகலும் அந்த வேதத்துல தியானமாய் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களை பார்த்து தான் சத்திய வேதம் சொல்லுது, பாக்கியவான் பாக்கியவதி. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பதாம் வசனத்திலே Hezekiah செய்ததெல்லாம் வாய்த்தது என்று வாசிச்சோம். அப்பா, எசேக்கியாவின் தேவன் எங்களுடைய தேவனாயும் இருக்கிறீர். நாங்க செய்கிற காரியங்களையும் கர்த்தர் நீர் வாய்க்க செய்யணும்னா யோசுவா ஒன்று ஏழு எட்டை எங்க லைஃப்ல நாங்க ஃபாலோ பண்ண ஆண்டவரை இரவும் பகலும் அதை தியானம் பண்ண, எங்க வாயை விட்டு விலகாம இருக்க, நினைவில் வைத்துக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க செய்யுங்க. புத்திமானாய் எங்களை நடத்தி கொண்டு வாங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நாங்கள் நடந்துராதபடிக்கு எங்களை காப்பாற்றுங்க. பாவிகளுடைய வழியில நாங்கள் நின்றுடாதபடிக்கு எங்களை காப்பாற்றுங்க. பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராதபடிக்கு எங்களை நீங்க தயவு செய்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இரவும் பகலும் சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்றின் படி வாழ உதவி செய்யும். நாங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தாவே வாய்க்க செய்யுங்க. யார் யார் ஜெபிக்கிறாங்களோ இன்றைக்கு அவர்கள் காரியங்களை வாய்க்க செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.